Hello friends, welcome to SAMJOE Academy. நம்ம சேனலில் T N P S C தமிழுக்கான வீடியோஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு டாபிக் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்போம், சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக. இந்த டாபிக் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக் கண்டென்ட் ஃபுல்லாகவே நம்ம வந்து பார்த்துருப்போம். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் வந்து செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க டாபிக் என்ன அப்படின்னா சொல்லும் பொருளும் அப்படிங்கிற டாபிக் வந்து பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் ஆறாம் வகுப்பில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் பார்த்துருப்போம். அண்ட் இந்த பர்டிகுலர் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும். ஓகேவா? அண்ட் இந்த டாப்பிக்கும் நம்ம படிக்க வேண்டிய ஒரு டாபிக் தான். இதுலேருந்து உங்களுக்கு ரெண்டுலேருந்து மூணு கொஸ்டின் வந்து கண்டிப்பாக இடம்பெறுது. ஓகேவா? ஸோ வாங்க நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஃபஸ்ட் ஒன், ஊக்கிவிடும். இதோடைய பொருள் ஊக்கப்படுத்தும். ஊக்கிவிடும் அப்படின்னா ஊக்கப்படுத்தும். விரதம் நோன்பு. விரதம் இதோடைய பொருள் நோன்பு. குறி இதோடைய பொருள் குறிக்கோள். குறி அப்படின்னா குறிக்கோள். பொழிகிற அப்படின்னா தருகின்ற. பொழிகிற இதோடைய பொருள் தருகின்ற. அடுத்தது ஒப்புமை இதோடைய பொருள் இணை. ஒப்புமை அப்படின்னா இணை. அற்புதம் இதோடைய பொருள் விந்தை. அற்புதம் அப்படின்னா விந்தை. அடுத்தது முகில் அப்படின்னா மேகம். முகில் இதோடைய பொருள் மேகம். உபகாரி அப்படின்னா வள்ளல். உபகாரி இதோடைய பொருள் வள்ளல். அடுத்தது ஈன்று இதோடைய பொருள் பெற்று. ஈன்று அப்படின்னா பெற்று. கொம்பு இதோடைய பொருள் கிளை. ஓகேவா? கொம்பு மரத்தில் இருக்கக்கூடிய கிளை, அதை வந்து நம்ம கொம்பு அப்படின்னு சொல்லலாம். கொம்பு அப்படின்னா கிளை. அதிமதுரம் இதோடைய பொருள் வந்து மிகுந்த சுவை. அதிமதுரம் மிகுந்த சுவை. அடுத்தது களித்திட மகிழ்ந்திட. களித்திட அப்படின்னா மகிழ்ந்திட. அடுத்தது நச்சரவம் விடமுள்ள பாம்பு. ஓகேவா? நச்சரவம் விடமுள்ள பாம்பு. அதாவது விஷம் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம், பட் ஷா அப்படிங்கிறது வடமொழி எழுத்து அப்படிங்கிறதுனால டா வந்து கொடுத்துருக்காங்க, விடமுள்ள பாம்பு. அடுத்தது விடுதி அப்படின்னா தங்கும் இடம். விடுதி அப்படின்னா தங்கும் இடம். அடுத்தது பரவசம் மகிழ்ச்சி பெருக்கு. பரவசம் மகிழ்ச்சி பெருக்கு. துஷ்டி கேட்டல் துக்கம் விசாரித்தல். துஷ்டி கேட்டல் துக்கம் விசாரித்தல். அடுத்தது சிற்றில் அப்படின்னா சிறு வீடு. சிற்றில் ஓகேவா? இல் அப்படின்னாலும் நம்ம வீடுன்னு சொல்லுவோம் இல்லையா? இது சிற்றில் அப்படின்னா சிறு வீடு அப்படின்னு சொல்லிட்டு பொருள். அடுத்தது கல் அழை அப்படின்னா கற்குகை. ஓகேவா? கல் அலை, ழாவை பார்த்துக்கோங்க. இந்த ழா வந்தால் அலைக்கு வந்து கற்குகை. அண்ட் இதில் வந்து மூணு லைன்லையுமே வந்து மீனிங் இருக்குது. இந்த லை வந்தால் கடல் அலை சொல்லுவோம். அண்ட் இந்த லை வந்துச்சுன்னா அழைத்தல் சொல்லுவோம் இல்லையா? அண்ட் இந்த லைக்கு வந்து கற்குகை. அடுத்தது யாண்டு அப்படின்னா எங்கே. யாண்டு எங்கே. ஈன்ற வயிறு அப்படின்னா பெற்றெடுத்த வயிறு. ஈன்ற வயிறு பெற்றெடுத்த வயிறு. அடுத்தது சூரன் வீரன். சூரன் இதோடைய பொருள் வீரன். பொக்கிஷம் அப்படின்னா செல்வம். பொக்கிஷம் இதோடைய மீனிங் வந்து செல்வம். இது வந்து பிற மொழி சொல் அண்ட் தமிழ் சொல் அப்படி கூட நம்ம சொல்லலாம். பொக்கிஷம்னா செல்வம். அடுத்தது சாஸ்தி. ஓகேவா? ஜாஸ்தி நம்ம சொல்லுவோம் இல்லையா பேச்சு வழக்கில். ஸோ அதோடைய பொருள் வந்து மிகுதி. சாஸ்தினா மிகுதி. விஸ்தாரம் அப்படின்னா பெரும் பரப்பு. விஸ்தாரம் இதோடைய பொருள் பெரும் பரப்பு. அடுத்தது வாரணம் அப்படின்னா யானை. ஓகேவா? வாரணம் யானை. அடுத்தது பரி அப்படின்னா குதிரை. ரீயை பார்த்துக்கோங்க. பரி அப்படின்னா குதிரை. இதே இது இந்த பரி வந்துச்சுன்னா வேற மீனிங் வரும் இல்லையா? நெக்ஸ்ட்டு சிங்காரம் அப்படின்னா அழகு. சிங்காரம் அழகு. கமுகு அப்படின்னா பாக்கு. கமுகு இதோடைய பொருள் பாக்கு. அடுத்தது மதலை இதோடைய பொருள் வந்து தூண். மதலை தூண். நெகிழி அப்படின்னா தீச்சுடர். நெகிழி இதோடைய பொருள் தீச்சுடர். அடுத்தது அழுவம் அப்படின்னா கடல். ஓகேவா? அழுவம் இதோடைய மீனிங் வந்து கடல். அடுத்தது சென்னி அப்படின்னா உச்சி. சென்னி இதோடைய பொருள் உச்சி. உறவு நீர் பெருநீர்ப்பரப்பு. உறவு நீர் அப்படின்னா பெருநீர்ப்பரப்பு. அடுத்தது கரையும் அப்படின்னா அழைக்கும். ஸோ ரா பார்த்துக்கோங்க, கரையும். காக்கா வந்து கரையும் சொல்லுவோம் இல்லையா? காகம் கரையும். ஸோ அதுதான் அழைக்கும். அடுத்தது வேயா மாடம் அப்படின்னா வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். அதுதான் வேயா மாடம். வேயா மாடம் அப்படின்னா வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். அடுத்தது உரு அப்படின்னா அழகு. ஓகேவா? உரு அழகு. போல அப்படின்னா பிளக்க. ஓகேவா? லா பார்த்துக்கோங்க. போல அப்படின்னா பிளக்க. வங்குள்னா காற்று. வங்குள் இதோடைய பொருள் வந்து காற்று. நீஹான் அப்படின்னா நாவாய் ஓட்டுபவன். நாவாய்னா கப்பல் சொல்லுவோம் இல்லையா? கப்பல் ஓட்டுபவர்கள் நீஹான்.
அடுத்தது வங்கம் அப்படின்னா கப்பல். ஓகேவா? வங்கம் அப்படிங்கிறது கப்பல். வங்கூழ் அப்படின்னா காற்று. அடுத்தது எல், இதோடைய பொருள் பகல். எல் அப்படின்னா பகல். அடுத்தது கோடு உயர் அப்படின்னா கரை உயர்ந்த. கோடு உயர் அப்படின்னா கரை உயர்ந்த. மாட ஒள்ளரி அப்படின்னா கலங்கரை விளக்கம். மாட ஒள்ளரி அப்படின்னா கலங்கரை விளக்கம். நெக்ஸ்ட்டு எத்தனிக்கும் அப்படின்னா முயலும் அர்த்தம். எத்தனிக்கும் முயலும். அடுத்தது வெற்பு அப்படின்னா மலை. ஓகேவா? வெற்பு இதோடைய பொருள் மலை. அடுத்தது கழனி வயல். கழனி வயல். அடுத்தது நிகர் அப்படின்னா சமம். நிகர் சமம். அடுத்தது பரிதி கதிரவன். பரிதி இதோடைய பொருள் கதிரவன். அடுத்தது அன்னதோர் அப்படின்னா அப்படி ஒரு. அன்னதோர் அப்படி ஒரு. கார்முகில் அப்படின்னா மழை மேகம். கார்முகில் மழை மேகம். துயின்றிருந்தார் உறங்கி இருந்தார். துயின்றிருந்தார் அப்படின்னா உறங்கி இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பொருள். அடுத்தது வைப்புழி பொருள் சேமித்து வைக்கும் இடம். வைப்புழி அப்படின்னா பொருள் சேமித்து வைக்கும் இடம். அடுத்தது கோட்படா அப்படின்னா ஒருவரால் கொல்லப்படாது. கோட்படா அப்படின்னா ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்து ஈயில் வாய்க்கும்படி கொடுத்தலும். ஓகேவா? வாய்த்து ஈயில் அப்படின்னா வாய்க்கும்படி கொடுத்தலும். விச்சை அப்படின்னா கல்வி. ஓகேவா? விச்சை இதோடைய பொருள் வந்து கல்வி. அடுத்தது பிரம்மாக்கள் அப்படின்னா படைப்பாளர்கள். ஓகேவா? பிரம்மாக்கள் படைப்பாளர்கள். நெடி நாற்றம். ஓகேவா? நெடி நாற்றம். மழலை குழந்தை. மழலை அப்படின்னா குழந்தை. வனப்பு இதோடைய பொருள் அழகு. வனப்பு அழகு. பூரிப்பு மகிழ்ச்சி. பூரிப்பு மகிழ்ச்சி. மேனி உடல். ஓகேவா? மேனி உடல். அடுத்தது வன்கீரை வளமான கீரை. ஓகேவா? வன் மூணு சுழின்னு பார்த்துக்கோங்க. மூணு சுழின்னு வந்தால் அதுக்கு வளம்னு சொல்லிட்டு பொருள். வன்கீரை வளமான கீரை. முட்டை போய் முழுதாக சென்று. முட்டை போய் முழுதாக சென்று. அடுத்தது பரினா குதிரை நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். கால் அப்படின்னா வாய்க்கால் அண்ட் குதிரையின் கால். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு மீனிங் வந்து வருது. வாய்க்கால் அண்ட் இல்லைன்னா ஒரு அனிமலுடைய கால்னு சொல்லலாம். அடுத்தது மறித்தல் அப்படின்னா தடுத்தல்.
மண்ணை வெட்டி தடுத்து பாத்தி கட்டுதல், எதிரிகளை தடுத்து தாக்குதல். ஸோ அந்த மாதிரி மீனிங்கில் வரக்கூடிய தடுத்தல். மறித்தல் அப்படின்னா தடுத்தல். அடுத்தது மாரி அப்படின்னா மழை, ஆல்ரெடி பார்த்துருந்தோம். அடுத்தது வறந்திருந்த, வறண்டிருந்த, வறண்டிருந்த அப்படின்னா வறண்டிருந்த. அடுத்தது புகவா அப்படின்னா உணவாக, புகவா உணவாக. மடமகள், இதுடைய பொருள் இளமகள். மடமகள் அப்படின்னா இளமகள். நல்கினாள் அப்படின்னா கொடுத்தாள். நல்கினாள் அப்படின்னா கொடுத்தாள். போன வீடியோவில் பார்த்துருப்போம், நல்கும் அப்படின்னா தரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ ஒரே மீனிங் தான். அடுத்தது முன்றில் அப்படின்னா வீட்டின் முன் இடம், அதாவது திண்ணை. பட் இந்த இடத்துல வீட்டை குறிக்குதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. முன்றில் அப்படின்னா வீட்டின் முன் இடம். ஓகேவா? அடுத்தது குழி அப்படின்னா நில அளவை பெயர். குழி அப்படின்னா நில அளவை பெயர். சாண் வந்து நீட்டல் அளவை பெயர். சாண் அப்படின்னா நீட்டல் அளவை பெயர். மணி முற்றிய நெல். ஓகேவா? மணி அப்படின்னா முற்றிய நெல்லை குறிக்கும். சீலை அப்படின்னா புடவை குறிக்கும். சீலைனா புடவை. மடை அப்படிங்கிறது வயலுக்கு நீர் வரும் வழி. மடையை திறந்து விடுதல்னு சொல்லுவோம் இல்லையா? மடை அப்படின்னா வயலுக்கு நீர் வரும் வழி. கழலுதல் அப்படின்னா உதிர்தல். கழலுதல்னா உதிர்தல். அடுத்தது சும்மாடு அப்படின்னா பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக்கொள்ளும் துணிச்சுருள். ஓகேவா? சும்மாடு அப்படின்னா பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக்கொள்ளும் துணிச்சுருள். இதெல்லாமே வட்டார மொழிகள். ஓகேவா? அடுத்தது வையம் அப்படின்னா உலகம். வையம் உலகம். வெய்ய அப்படின்னா வெப்பக்கதிர் வீசும். வெய்ய வெப்பக்கதிர் வீசும். சுடர் ஆழியான் அப்படின்னா ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். சுடர் ஆழியான் அப்படின்னா ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். ஓகேவா? இடர் ஆழி அப்படின்னா துன்பக்கடல். இடர்னாலே துன்பம் நமக்கு தெரியும் இல்லையா? ஆழினா கடல். ஸோ அதுதான் இடர் ஆழி அப்படின்னா துன்பக்கடல். சொல் மாலை அப்படின்னா பாமாலைன்னு சொல்லலாம். சொல் மாலை, பாமாலை. அடுத்தது தகழி அப்படின்னா அகல் விளக்கு. தகழி அப்படின்னா அகல் விளக்கு. ஞானம் அறிவு. ஞானம் இதோடைய பொருள் அறிவு. அடுத்தது நாரணன் திருமால். ஓகேவா? மேலேயும் பார்த்தோம் திருமாலுக்கு இன்னொரு பேர் இருந்துச்சு. நெக்ஸ்ட் நாரணன் அப்படின்னாலும் திருமால் தான் குறிக்குது.
நெக்ஸ்ட்டு வித்து, இதோடைய பொருள் விதை. வித்து அப்படின்னா விதை. ஈன பெற, ஓகேவா? ஈன்ற, ஸோ அந்த மாதிரிலாம் அதெல்லாமே பெற்றுக்கொள்ள, ஸோ அந்த மாதிரி மீனிங் தான். ஈன அப்படின்னா பெற. நிலன் அப்படின்னா நிலம். நிலன் அப்படின்னா நிலத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல். அடுத்தது களை, வேண்டாத செடி. களை அப்படின்னா வேண்டாத செடி. பைங்கூழ் அப்படின்னா பசுமையான பயிர். பைங்கூழ் பசுமையான பயிர். வன் சொல் அப்படின்னா கடுஞ்சொல். ஓகேவா? ரெண்டு சுழின்னு பார்த்துக்கோங்க. மேலே நம்ம வன் கீரைன்னு சொல்லிட்டு மூணு சுழின்னு வச்சு பார்த்துருந்தோம், அதுக்கு வளமான கீரைன்னு சொல்லிட்டு வந்துருந்துச்சு. இது வந்து ரெண்டு சுழின்னு வந்திருக்கு. வன் சொல் அப்படின்னா கடுஞ்சொல். ஓகேவா? Then next சாந்தம், இதோடைய பொருள் அமைதி. சாந்தம் அப்படின்னா அமைதி. மகத்துவம் சிறப்பு. ஓகேவா? மகத்துவம் அப்படின்னா சிறப்பு. பேதங்கள் வேறுபாடுகள். பேதங்கள் அப்படின்னா வேறுபாடுகள். அடுத்தது தாரணி அப்படின்னாலும் உலகம். இதுக்கு முன்னாடி பார் சொல்லிட்டு பார்த்துருப்போம், மேதினி பார்த்துருப்போம். இப்போ வந்து தாரணி அப்படின்னாலும் உலகம். அடுத்தது தத்துவம் அப்படின்னா உண்மை. தத்துவம் இதோடைய பொருள் உண்மை. இரக்கம் அப்படின்னா கருணை. ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ இதோட உங்களுக்கு செவன்த் தமிழில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருள் வந்து முடியுது. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அண்ட் இதே மாதிரி tnpscக்கு படிக்கிறவங்க அண்ட் நியூவாக வந்து tnpscக்கு படிக்கிறவங்க இருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அண்ட் நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் எட்டாம் வகுப்பில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளோட மீட் பண்ணுறேன். Thank you.